بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ சஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 31வது வசனத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் தனது அருட்கொடைகளை இந்த மனித சமுதாயத்திற்கு இறைவனால் மாத்திரமே வழங்கப்படுகிற நியாமத்துக்களை அல்லாஹ் சொல்கிறான். குல் நபியே, நீங்கள் சொல்லுங்கள், மை எர்சுக்குக்கும் மினஸ் ஸமாஇ வல் அர்தி, வானங்களிலிருந்தும் பூமியிலிருந்தும் உங்களுக்கு உணவளிப்பவன், ரிசுக்கை தருபவன் யார் என்று நீங்கள் கேளுங்கள். அம்மை எம்லிக்கு சம்அ வல் அபுசார, பார்வை புலனையும் செவி புலனையும் வசப்படுத்தி தந்தவன் யார், கைவசம் வைத்திருப்பாரோ அவன் யார் என்று நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனுக்கு தந்த அருட்கொடைகளை ரப்பு மாத்திரமே அதற்கு சொந்தமான அப்படிப்பட்ட நியாமத்துக்களை இங்கே நினைவு கூறுகிறான். மனிதனுக்கு தந்த பார்வை புலன், செவிப்புலன் எவ்வளவு அருளுக்குரியது என்பதை இங்கே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிந்திக்க சொல்கிறான். அது யார் தந்தது, அது யார் கைவசம் இருக்கிறது என்று நபியை நீங்கள் அவனிடத்தில் கேளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். பார்வை, செவிப்புலன். அதனால்தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், சுபஹான மன் பஸ்ஸர பி ஷஹமின், சுபஹான மன் பஸ்ஸர பி ஷஹமின் வ அஸ்மஅ பி அஸிமின் வ அன்தக பி லஹமின். ஒரு சாதாரண கண்ணு, ஆட்டு தலைக்கறியில் கண்ணு நம்ம சாப்பிட்ருப்போம், கொழுப்பு மாதிரி தான் இருக்கும். அந்த கொழுப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்வைக்குரியதாக, பசீரத் நமக்கு பார்வை தரக்கூடியதாக ஆக்கினானே, அவன் பரிசுத்தமானவன். காது, அதில் இருக்கக்கூடிய ஒரு எலும்பு ஜாயிண்ட் ஆகிற இடம், அதிலிருந்து அல்லாஹு தாலா நமக்கு கேட்க வைக்கிறான். நாக்கு ஒரு இறைச்சி துண்டு மாதிரி தான் இருக்குது, அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேச வைக்கிறானே, அவன் பரிசுத்தமானவன் என்று அல்லாஹுவை புகழ்வார்கள் செய்தனா அலி ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செவி புலனையும் பார்வை புலனையும் உங்களுக்கு நாம் தந்திருக்கிறோம்.
மூணை முக்கியமாக சொல்லுவான், செவிப்புலன், பார்வை புலன், இருதயம். வல்லாஹு அஹரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷையா. உடைய தாய்மார்களுடைய வயிற்றிலிருந்து நாம் உங்களை வெளியாக்கினோம், எதுவுமே தெரியாமல் இருந்தீங்க. வஜஅலக்கும் ஸம, உங்களுக்கு செவிப்புலனை வைத்தோம். வல் அபுசார, இன்னும் பார்வையை தந்தோம். வல் அஃபீதத்தை, இருதயத்தை தந்தோம். லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அதிலும் குறிப்பாக மனித உடம்பில ஐம்புலன்களில் பார்த்தலை குறித்தும் செவிப்புலனை குறித்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைய பேசுகிறான். கிட்டத்தட்ட பார்வையை பற்றி அல்லாஹ் 148 இடங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். செவிப்புலனை பற்றி கிட்டத்தட்ட 185 இடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். பார்வை புலன் சிறந்ததா அல்லது செவிப்புலன் சிறந்ததா? பார்வை முக்கியமா அல்லது செவிப்புலன் முக்கியமா? இப்போ நம்மள்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவோம்? செவிடனா கூட இருந்துடலாம், கண்ணு தெரியாமல் இருந்துடக்கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம். நிறைய விஷயத்தை பார்க்க முடியாது. உண்மையிலே அறிவியல் ரீதியாக உண்மையிலேயே வாழ்க்கையினுடைய முக்கியமான விஷயத்தை பார்க்கிற பொழுது பார்வையை விட இதுதான் இது முக்கியம். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு நிறைய இடங்கள்ல சம்அ தான் முற்படுத்துவான். சமுனா செவிப்புலனைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முற்படுத்துவான். அடுத்தான் பாதி, அப்புறம் தான் பார்வை புலனை பற்றி அல்லாஹ் பேசுவான். சில இடங்கள்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காஃபிர்களை பார்த்து, சிலை வணங்குறவங்கள, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காஃபிர்களை பார்த்து, அவங்க இந்த உலகத்தில் உள்ள காட்சிகளை பார்த்து சிலையை வணங்கக்கூடிய அந்த காஃபிர்களை பற்றி பேசும் பொழுது மட்டும்தான் அல்லாஹ் செவிப்புலனை விட பார்வையை முற்படுத்தி பேசுவான். ஏன்னா பார்த்து தானே நிறைய செய்கிறாங்க, பார்த்து தானே சிலையை வணங்குறாங்க. லஹும் குலூபுல்லா யஃப்கஹூன பிஹா, அவங்க உள்ளங்கள் இருந்து அதை அறிய மாட்டிருக்காங்க. உலகும் ஆதானுல்லா யுப்சிரூன பிஹா, காதுகள் இருந்தும். உலகும் ஆயுனுல்லா யுப்சிரூன பிஹா, கண் இருந்து அதை பார்க்க மாட்டிருக்காங்க. அப்போ கண்ணை முற்படுத்துவான். உலகும் ஆதானுல்லா யஸ்மஊன பிஹா, காது இருந்து அவங்க என்ன செய்ய மாட்டிருக்காங்க, கேட்க மாட்டிருக்காங்க. காஃபிரை பற்றி பேசுகிற பொழுது மட்டும்தான் நிறைய இடங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதையை முன்னாடி கொண்டு வருவான். பொதுவாக அல்லாஹ்வுடைய அருட்கொடை என்று பேசுகிற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைய இடங்கள் எதை தான் உட்படுத்துறான்? செவியை தான் உட்படுத்துறான். ஏன்னா குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது பண்புகளை பற்றி சொல்கிற பொழுதும் கூட அல்லாஹ் பார்க்கிறவன், அல்லாஹ் செவியேற்பவன் என்று சொல்லும் பொழுது கூட நிறைய இடங்கள்ல சமீஉன் பசீருன் சமீஉன் அலீமுன் என்று சொல்லும் பொழுது சமீனா என்னது? செவி. அல்லாஹ் எல்லாற்றையும் கேட்கக்கூடியவன் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செவிக்குத்தான் முதல் இடம் கொடுக்குகிறான்.
அப்போ இன்னைக்கு பார்க்குற உலகத்தில் பார்க்குறோம், கண் இல்லாத நிறைய பேர்கள் குர்ஆனை மனப்பாடம் பண்ணுறாங்க. எது வழியாக? செவி வழியாக. இந்த செவி இருக்கிறது, நாம நிறைய வாயில பேசிட்டே இருந்தால் வாய் வலிக்கும், அப்படிதானே? கண்ணால் நிறைய பார்த்துட்டே இருந்தால் கண் என்ன செஞ்சிடும்? வலி வந்துடும், கண்ணு கூசிரும், கண்ணில் ஏதாவது பிரச்சனை வந்துடும். ஆனால் காது எவ்வளவு கேட்கறதுனால காதில் என்ன வர்றதில்லை, வலி வர்றதில்லை. காதில் வலி வர்றது வேறு விஷயம்தான், ஏதாவது தண்ணி கிண்ணி பட்டுச்சு, ஏதாவது பிரச்சனை வந்தது தான். ஆனால் அந்த காதில் நிறைய நம்ம சாதாரண விஷயங்களை கேட்கறதுனால காது வலி வர்றது இல்லை. இப்போ காதில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு மனிதன் வந்து காதில் வந்து சத்தத்தை வந்து 20 ஹெர்டஸ்ல இருந்து 20 கிலோ ஹெர்டஸ் வரையும் கேட்க முடியும். 1000 ஹெர்டஸ்ங்கிறது 1 கிலோ. அந்த காதினுடைய அளவை, சப்தத்தை குறிக்கிற அந்த அளவுக்கு பேர் அறிவியலில் வந்து ஹெர்டஸ்ன்னு சொல்லுவாங்க. 20 ஹெர்டஸ்லேருந்து சாதாரண அந்த முழங்கல் சத்தத்திலிருந்து 20 கிலோ அப்படின்னா 20,000 ஹெர்டஸ் வரையிலும் ஒரு மனிதன் கேட்க முடியும் என்று இந்த அறிவியல் உலகம் சொல்கிறது. பொதுவாக கண்ணு பார்த்து காட்சிகளை பார்த்து மூளைக்கு அனுப்பி வைப்பதோடு முடிஞ்சிடும். ஒரு விஷயத்தை பார்க்குறோம், பார்த்துட்டு அது வந்து மூளைக்கு அனுப்பும், சில நேரங்களில் மறந்தே போயிடும். ஆனால் செவி அப்படி இல்லை, பேசுபவருடைய அந்த சப்தத்தை வாங்கி மூளைக்கு அனுப்பி அவர் என்ன சொன்னாருங்கிறதுக்கு பதில் என்ன செய்யும், கொடுக்கும். அப்படிதானே? இது கண்ணால் பார்த்தா பதில் கொடுக்க மாட்டோம், அப்படி பார்த்துட்டு போயிடுவோம். யாராவது பேசுறது கேட்டாங்கன்னு சொன்னால் அவர் என்ன கேள்வி கேட்டார் அதுக்கு பதிலையும் நாம் என்ன செய்வோம், சொல்லக்கூடிய ஆற்றலை செவி நமக்கு என்ன செய்யுது, தெரியுது. செவிட்டு மலக்கா இருந்தால் ஒன்றுமே என்ன செய்யாது, கேட்காது. அவர் என்ன சொன்னால் திரும்ப திரும்ப அதை நம்ம என்ன செய்வோம், சொல்லிட்டு இருப்போம். அதே மாதிரி அறிவியல் ரீதியாகவும் செவி புலனுக்குத்தான் பார்வை விட அதிக முக்கியத்துவம். எப்படி கரு வளர்ச்சியை பார்க்குறோம். ஒரு சிசு வந்து ஒரு தாயினுடைய கருவில் வளரும் பொழுது கர்ப்பத்தினுடைய 13வது வாரத்திலேயே அந்த செவி, காது, அந்த செவி உருவாக ஆரம்பித்து 20வது வாரத்தில் முழு வளர்ச்சி பெற்று விடுகிறது. தாயினுடைய இதய துடிப்பு, அதே மாதிரி இரத்த ஓட்டத்தினுடைய ஒலிகள், சவுண்டுகளை அந்த சிசு கேட்கிறது. வெளி உலகத்தில் தாய் கருவறையில் இருக்கும் பொழுதே, தாயினுடைய கருவறையில் புள்ள இருக்கும் பொழுதே வெளி உலகத்தில் தாய் பேசுகிற குரல்களையெல்லாம் என்ன செய்யுது, அந்த புள்ள கேட்குது, இசையை கேட்குது. அப்போ கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசு கேட்பதாக இன்று நவீன அறிவியல் சொல்கிறது. அதனால்தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, அவங்க சிறு வயதிலேயே குர்ஆனை மனப்பாடம் பண்ணிட்டாங்க. நான் 15 ஜுசு என் தாயில வயிற்றுல இருக்கும்போதே எனக்கு என்ன செய்யும் தெரியும் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தாய் ஓத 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 அந்த பிள்ளை கேட்கிறது. அப்போ செவிப்புலன் வயிற்றிலேயே பார்வை புலனை விட முந்தி அது உருவாகிறது என்பதை பார்க்கிறோம். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு கரு வயிற்றுல உருவாகும் பொழுது மலக்கு வராது. 40 நாளில் ஒரு மலக்கு வந்து உருவத்தை கொடுத்து அது முதல்ல செவி புலன் தான், அப்புறம் பார்வை புலன், தோல், சதை, எலும்பு எல்லாத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரூஹுக்கு ஊதியதுக்கு பின்னால் வளர செய்கிறான். அதில் முதல்ல செவி புலன் தான் என்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய அதே போன்று குழந்தை பிறந்த உடனே முத முதல்ல ஒரு குழந்தைக்கு வெளியே இந்த வெளி உலகத்தில் முத முதல்ல செயல்படுற உறுப்பும் கூட என்னதுதான்? காது தான். உலகத்தில் உள்ள கண்ணே திறக்காது. உலகத்தில் உள்ள சப்தத்தை கேட்ட உடனே அது என்ன செய்யும்? அழுக ஆரம்பிக்கும். காதில் ஏதோ சவுண்டு கேட்ட உடனே அழுக ஆரம்பிக்கும். அப்போ காது கேட்கிறா என்பதைத்தான் மருத்துவர்கள் சோதிப்பார்கள். காது கேட்டுது என்று சொன்னால் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கிறது, சப்தம் இடுகிறது. இல்லைன்னா அதை ரொம்ப என்ன செய்வாங்க, வச்சு அந்த பிள்ளையை சோதிப்பாங்க. அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இடத்துல அம்மை எம்லிக்கு சம வல் அபுசார, யார் அந்த சேவை புலனையும் பார்வை புலனையும் தன் வசம் வைத்திருப்பவன் யார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காஃபிரிடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க சொல்கிறான். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் அந்த செவிப்புலனில் பரக்கத்தையும் பார்வையில் பரக்கத்தையும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிற அப்படிப்பட்ட நல்பாக்கியத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக.